வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே இருபத்தி ரெண்டு குழி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து மூணு கிலோ மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் இருக்குது. இந்த நிலம் நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி அஞ்சு லட்சம் ஃபைனல். இந்த நிலத்தில் பதினாலு குழி பட்டா, ஏ எட்டு குழி புறம்போக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே விலை தான். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.